ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோதுமை களி கிண்ட போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு காஞ்சிருச்சு, காஞ்சி கொதிச்சிருச்சு. கோதுமை மாவு கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஊற்றி கிண்டுவோம். போட தான் போகிற சொல்ல பார்த்து. ஓகே, கட் பண்ணு. கொஞ்சமாக மாவு போட்டு கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்படி ஒட்டக்கூடாது. கோதுமை களி ரெடி. இனி இதை நம்ம ப்ரெசன்ட் பண்ணுவோம். ஓகே, ரெடி ரெடி கோதுமை களி. இதுக்கு வந்து நம்ம மதியானம் வச்சோம்ல தட்டாம்பயிர் சொதிச்சாறு, கருவாடு சொதிச்சாறு, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் தொட்டும் சாப்பிட்லாம். உடம்புக்கும் நல்லெண்ணெய் நல்லது. நல்லெண்ணெயும் லைட்டாக வெல்லம் கருப்பட்டி தட்டலாம். இந்த பாருங்க கருப்பட்டி இருக்குது, தட்ட டைம் இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த களியை எடுத்து இப்படி நல்லா பரட்டிட்டு லைட்டாக இப்படி தொட்டு சாப்பிடணும். அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து உளுந்தங்களி கிண்டி இதே மாதிரி நல்லெண்ணெயும் வெல்லமும் தொட்டு சடங்கான பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கருப்பட்டி நல்லெண்ணெய் தொட்டு சாப்பிட சொல்லுவாங்க. ஓகே.